இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் அப்பொழுது லேவியரின் வம்சபிதாக்களின் தலைவர் கானான் தேசத்தில் இருக்கிற சீலோவிலே ஆசாரியனாகிய இளையாசாரிடத்திலும் நூனின் குமாரனாகிய யோசுவாவின் இடத்திலும் இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திர பிதாக்களில் உள்ள தலைவரிடத்திலும் சேர்ந்து வந்து நாங்கள் குடியிருக்கும் பட்டணங்களையும் எங்கள் மிருக ஜீவனுக்காக வெளிநிலங்களையும் எங்களுக்கு கொடுக்கும்படி கர்த்தர் மோசையை கொண்டு கட்டளையிட்டார் என்றார்கள் கர்த்தருடைய வாக்கின்படியே புத்திரர் தங்கள் சுதந்திரத்திலே லேவியருக்கு பட்டணங்களையும் அவைகளின் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் கோகாத்தியரின் வம்சங்களுக்கு சீட்டு விழுந்தது அந்த சீட்டின்படி லேவியரில் ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரருக்கு யூதா கோத்திரத்திலும் சிமியோன் கோத்திரத்திலும் பென்யமின் கோத்திரத்திலும் கிடைத்த பட்டணங்கள் பதிமூன்று கோகாத்தின் மற்ற புத்திரருக்கு எப்ராஹிம் கோத்திரத்தின் வம்சங்களுக்குள்ளும் கோத்திரத்திலும் கோத்திரத்திலும் பாதி பட்டணங்கள் புத்திரருக்கு இசக்கார் கோத்திரத்தின் வம்சங்களுக்குள்ளும் ஆசியர் கோத்திரத்திலும் நப்தலி கோத்திரத்திலும் பாசானில் இருக்கிற மனாசேயின் பாதி கோத்திரத்திலும் சீட்டினால் கிடைத்த பட்டணங்கள் பதிமூன்று மெராரி புத்திரருக்கு அவர்கள் வம்சங்களின்படியே ரூபன் கோத்திரத்திலும் காத் கோத்திரத்திலும் சிபுலோன் கோத்திரத்திலும் கிடைத்த பட்டணங்கள் பன்னிரண்டு வெளிநிலங்களையும் சீட்டு போட்டு லேவியருக்கு கொடுத்தார்கள் லேவியரின் குமாரரில் முதலாம் சீட்டை பெற்ற கோகாத்தியரின் வம்சங்களிலே இருக்கிற ஆரோனின் குமாரருக்கு யூதா புத்திரரின் கோத்திரத்திலும் சிமியோன் புத்திரரின் கோத்திரத்திலும் அவர்கள் கொடுத்தவைகளும் பேர்பேராக சொல்லப்பட்டவைகளுமான பட்டணங்களின் நாமங்கள் 那。 யூதாவின் மலை தேசத்தில் ஆனாக்கின் தகப்பனாகிய அர்பாவின் வெளிநிலங்களையும் அவர்களுக்கு கொடுத்தார்கள் சேர்ந்த அதன் பட்டிகளையும் குமாரனாகிய காணியாட்சியாக கொடுத்தார்கள் இப்படியே கொலை செய்தவனுக்கு அடைக்கல பட்டணமாக ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரருக்கு எபிரோனையும் அதன் வெளிநிலங்களையும் லிப்னாவையும் அதன் வெளிநிலங்களையும் யாத்தியரையும் அதன் வெளிநிலங்களையும் வெளிநிலங்களையும் திபீரையும் அதன் வெளிநிலங்களையும் ஆயினையும் அதன் வெளிநிலங்களையும் யுத்தாவையும் அதன் வெளிநிலங்களையும் வெற்றிமேஷையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் அந்த இரண்டு கோத்திரங்களில் இருக்கிற பட்டணங்கள் ஒன்பது வெனியமின் கொத்திரத்திலே அவர்களுக்கு கிபியோனையும் அதன் வெளிநிலங்களையும் கீபாவையும் அதன் வெளிநிலங்களையும் ஆனதோத்தையும் அதன் வெளிநிலங்களையும் அல்மோனையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு ஆசாரியரான ஆரோனுடைய குமாரரின் பட்டணங்கள் எல்லாம் அவைகளின் வெளிநிலங்கள் அவர்களுடைய மற்ற வம்சங்களுக்கு இப்ராஹிம் கோத்திரத்திலே அவர்களுக்கு பங்கு வீதமாக அவர்கள் கொடுத்த பட்டணங்கள் ஆவன கொலை செய்தவனுக்கு அடைக்கல பட்டணமான இப்ராஹிமின் மலை தேசத்தில் இருக்கிற சீகேமையும் அதன் வெளிநிலங்களையும் கேசேரையும் அதன் வெளிநிலங்களையும் வெளிநிலங்களையும் பித்தரோனையும் அதன் வெளிநிலங்களையும் அவர்களுக்கு கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு தான் கோத்திரத்திலே எல் அதன் வெளிநிலங்களையும் கிபித்தோனையும் அதன் வெளிநிலங்களையும் ஆயலோனையும் அதன் வெளிநிலங்களையும் காத்ரி மோனையும் அதன் வெளிநிலங்களையும் அவர்களுக்கு கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் பாதி கோத்திரத்திலே தானாகையும் அதன் வெளிநிலங்களையும் காத்திரி மோனையும் அதன் வெளிநிலங்களையும் அவர்களுக்கு கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் இரண்டு கோகாத் புத்திரரின் மீதியான வம்சங்களுக்கு உண்டான பட்டணங்கள் எல்லாம் அவைகளின் வெளிநிலங்கள் உட்பட பத்து லேவியரின் வம்சங்களிலே கெர்சோன் புத்திரருக்கு மனாசியின் பாதி கோத்திரத்தில் கொலை செய்தவனுக்கு அடைக்கல பட்டணமான பாசானில் உள்ள கோலானையும் அதன் வெளிநிலங்களையும் பேயஸ் திராவையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் இரண்டு இசக்காரின் கோத்திரத்திலே கீசோனையும் அதன் வெளிநிலங்களையும் தாபராத்தையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு எர்மூத்தையும் அதன் வெளிநிலங்களையும் இன்கண்ணீமையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு ஆசிரியரின் கோத்திரத்திலே மிஷையாலையும் அதன் வெளிநிலங்களையும் அப்தோனையும் அதன் வெளிநிலங்களையும் எல்காத்தையும் அதன் வெளிநிலங்களையும் ரேகோபையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு நப்தலி கோத்திரத்திலே கொலை செய்தவனுக்கு அடைக்கல பட்டணமாக கலிலேயாவில் உள்ள செய்யும் அதன் வெளிநிலங்களையும் அம்முத்தோரையும் அதன் வெளிநிலங்களையும் கர்தானையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் அவர்கள் வம்சங்களின்படி உண்டான பட்டணங்கள் எல்லாம் அவைகளின் வெளிநிலங்கள் உட்பட மற்ற லேவியராகிய மேராதி புத்திரரின் வம்சங்களுக்கு செபிலோன் கோத்திரத்திலே யொக்னியாமையும் அதன் வெளிநிலங்களையும் கர்தாவையும் அதன் வெளிநிலங்களையும் திம்னாவையும் அதன் வெளிநிலங்களையும் நகலாலையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் இந்த வெளிநிலங்களையும் அதன் வெளிநிலங்களையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு காத் கோத்திரத்திலே கொலை செய்தவனுக்கு அடைக்கல பட்டணமாக கீலியாத்தில் உள்ள ராமோத்தையும் அதன் வெளிநிலங்களையும் மக்னாயிமையும் அதன் வெளிநிலங்களையும் இஸ்போனையும் அதன் வெளிநிலங்களையும் யாஸ்தியரையும் அதன் வெளிநிலங்களையும் கொடுத்தார்கள் இந்த பட்டணங்கள் நாலு இவைகளெல்லாம் லேவியரின் மற்ற வம்சங்களாகிய மெராதி புத்திரருக்கு அவர்கள் வம்சங்களின்படி கிடைத்த பட்டணங்கள் அவர்களுடைய பங்கு வீதம் பன்னிரண்டு பட்டணங்கள் புத்திரருடைய காணியாட்சியின் இருக்கிற பட்டணங்கள் எல்லாம் அவைகளின் வெளிநிலங்கள் உட்பட இந்த பட்டணங்களில் ஒவ்வொன்றிற்கும் அதை சூழ்ந்த வெளிநிலங்கள் இருந்தது எல்லா பட்டணங்களும் அப்படியே இருந்தது இந்த பிரகாரமாக கர்த்தர் இஸ்ரோவேலுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தை எல்லாம் கொடுத்தார் அவர்கள் அவைகளை சுதந்திரித்துக் கொண்டு அவைகளிலே குடியிருந்தார்கள் கர்த்தர் அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியெல்லாம் அவர்களை சுற்றிலும் யுத்தம் இல்லாமல் இளைப்பாற பண்ணினார் அவர்களுடைய எல்லா சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கவில்லை அவர்கள் சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் அவர்கள் கையில் ஒப்புக்கொடுத்தார் கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை எல்லாம் நிறைவேறிற்று